ராசி என்பர்கள் தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் பொறுமையாக எதை பண்ணாலும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் மற்றபடி ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது ஆனால் ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் ஒன்று இருக்குது நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது அந்த மாற்றத்திற்கான விஷயத்துக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க அப்படின்னு தான் சொன்னோம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி இதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சிட்டு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபோன் மூலமாக பேசி தெரிஞ்சிக்கலாம் சரி சார் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த விஷயங்களில் சின்ன சின்ன மாறுபாடுகள் அப்படின்னு சொல்லி எந்தெந்த விஷயங்கள் செய்து வந்தீங்கன்னா மாறுபாடுகள் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா இடமாற்றம் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் தொழில் பண்ணக்கூடிய மெட்டீரியலே நீங்கள் வந்து சரி பண்ணி அதில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் ஏதாவது ஒரு ஊரில் இருந்து நீங்கள் வேலை பார்த்துட்டீங்களா வேறு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு வா மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கான வாய்ப்புகள் பெரிய இஷ்யூஸ்லாம் ஆகாது இல்லையா ஒரு ஒரு மாத காலம் நீங்கள் ஊருக்காவது போயிட்டு வரீங்க ஒரு சொந்தக்கார ஊருக்காவது ஏதாவது போயிட்டு அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா ஒரு ட்ரிப்பாவது ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் போயிட்டதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் இந்த ராசிக்காரர்கள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களாவது வெளியூரில் இருந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ நீங்கள் ஏதாவது ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு மைண்டில் இருக்கும் ஆமாம் சார் ஒரு ட்ரிப்பு தான் போயிட்டுலான்னு இருந்தோம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் நடுநிலைவாதிகள் தற்போதைய நிலமையில் நீங்கள் எப்படி யோசிக்கிறதே தெரியாமலாம் தவச்சிட்ருப்பீங்க ஒரு மூன்று வருட காலங்களுக்கு முன்னாடியில் அவங்கள வச்சு செஞ்சிச்சி அப்படின்னு தான் சொல்லணும் லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மைண்ட் அளவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் பிறப்பில் இருந்தே குடும்பத்திற்காக வாழக்கூடியவர்கள் அன்பிற்காக இயங்கக்கூடியவர்கள் அன்புக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்காக என்ன வேணுமோ அத்தனையும் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த தனுசு ராசி தனுசு அப்படின்னா முருகரினுடைய அவதாரமான ராசி அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் முருகர் எந்த அளவுக்கு வந்து அன்பு செலுத்துவாரோ எந்த அளவுக்கு வந்து கோவப்படுவாரோ அளவுக்கு எல்லாமே இவங்க பண்ணுவாங்க குறிப்பிட்ட இடத்துல முருகரினுடைய கோபத்தெல்லாம் யாராலையும் தாங்க முடியாது அந்தளவுக்கு முருகர்லாம் கோபமாக கோபமானவர் அதே போல் அன்பு செலுத்துவதிலும் காதல் வயப்படுவதிலும் முருகர் அவ்வளோ ஒரு அழகான ஆள் ஸோ அது போல் தான் தனுசு ராசியும் காதல் பயப்படுத்துறதுல ஈஸியாக எல்லாத்தையும் கவர்ந்துடுவாங்க பேச்சிலேயே கவர்ந்துருவாங்க சிரிப்பிலே கவர்ந்துருவாங்க அழகிலேயே கவர்ந்துருவாங்க ஆனால் கோபம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடியாக மாறும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத கோபமாக வரும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலமையில் நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து மாறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் பரவாயில்லையாக இருக்கும் தற்போது நம்மளே ஏதாவது ஒரு யோசிச்சுட்டு இருக்கீங்க சார் ஒரு இருந்து இன்னொரு தொழில் கம்பெனி மாறலான் இருக்கோம் ஒரு கம்ப ஒரு தொழில் செஞ்சிகிட்ருக்கோம் அதில் வந்து இன்னொரு பிரான்ஞ்ச் போடலான் இருக்கோம் ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் இன்னொரு புது வீடு கட்டலான்ட்ருக்கோம் இருக்கோம் ஒரு வண்டி வாங்கியிருக்கேன் இன்னொரு வண்டி வாங்கலான் இருக்கேன் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் அதில் ஒரு பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க ஒரு விஷயம் செய்யலான் இருக்குது அந்த விஷயம் பாசிட்டிவாக மாறினா நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மாற்றிக்கலாம் சார் அந்த வண்டி நல்லா தான் ஓடிட்டுருக்கு மாத்திரமான்னு இருக்கேன் இன்னொரு வண்டி வாங்கலான் இருக்கேன் வாங்கலாம் இது அருமையான காலகட்டம் வண்டி வாங்குவதற்கு ஒரு அருமையான காலகட்டம் வீடு கட்டுவதற்கு அருமையான காலகட்டம் தொழில் தொடங்குவதற்கு அருமையான காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான் இருக்குது ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதத்தை ஒட்டேன் செக் பண்ணி தான் நீங்கள் வந்து பண்ணணும் அதுவே இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏற ஏற உங்களை அடிக்கிறதுக்கு ஒருத்தர் பின்னாடி சுற்றிட்டு இருப்போம் பேரை கெடுக்கும் நண்பர்கள் கூட இருப்பாங்க அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து இதையும் சாம்புனிங்க அப்படின்னாலும் அதாவது குடம் குடத்தில் தண்ணி இருக்குது அந்த குடம் வந்து ஆடிட்டே இருக்குது அப்படின்னாலும் எந்த பக்கம் ஆடினாலும் ஆனால் குடம் சாயாது தண்ணி தான் செய்யும் கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் குடம் சாயாது அந்த மாதிரி உங்களை ஆட்டுறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் உங்களுடைய சின்ன சின்ன சிதறல்களும் உங்களோட மனக்கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தினாலும் நீங்கள் கீழே விடமாட்டிங்க அதை நீங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுடைய அஸ்திவாரம் அசைக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வண்டி வாகனத்தில் கவனம் தேவை கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கர்ப்பபை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை குழந்தை பேர் பெறுவதற்கான காலகட்டமாக நெருங்கிட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஏ நல்லா செக் பண்ணிட்டு அது எல்லாத்தையுமே கொஞ்சம் பக்குவமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாவதுக்கான காலகட்டம் இது அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்குடி வரக்கூடிய காலகட்டம் இது ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நடக்கும் ஸ்டெப் எடுக்காமல் சார் தான அமையமான அமையாது சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் தனுசுக்கு எதுவுமே நடக்கும் அது நீங்கள் பிடிச்ச மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்கும் அதுக்கப்புறமேட்டு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும் அப்படி தான் போயிட்டுருக்கேன் போங்க லைஃபே சார் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் நான் பார்த்த வண்டி வேறு ஆனால் பட்ஜெட் காரணமாக வேறு ஒரு வண்டி வாங்குறதா இருக்குது திருமணத்துக்கு வேறு ஒரு பொண்ணு பார்த்துருந்தாங்க ஆனால் வேற ஒரு கல்யாணம் பண்ணதாக இருந்துச்சு அப்படிங்கிற கல்யாணம் பண்ணிட்டீங்க அதே மாதிரி நிறையா விஷயங்கள் ஒரு லேண்டு வாங்கலான்னு போயிருப்பீங்க வேலை பட்ஜெட் கட்டுபடியாவில் அதுக்கு வேறு ஒரு இடத்துல லேண்ட் வாங்கியிருப்பீங்க வீடு கட்டலான்னு வச்சிருப்பீங்க மூணு அடு கட்டலாம்னு வச்சுருப்பீங்க ரெண்டு அடு கட்டியிருப்பீங்க சரி அதையே நம்ம ஹாப்பியாக வச்சுக்கலாம் செட்டில்மெண்ட் நம்ம செட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணலான்னு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க ஆனால் செல்வங்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் ப்ரமோஷன்ஸ் அதிகம் வருமானங்கள் ஏறிட்டுருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க கார் வாங்கியிருப்பீங்க வீடு வாங்கியிருப்பீங்க ஒரு கமர்ஷியல் தொழில் பண்ணுறவங்களாம் பெரிய பெரிய ட்ரக்கு இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களாம் வாங்கியிருப்பீங்க பஸ் தொழில் பண்ணுறீங்களா நல்ல ஒரு வருமானம் சார் என்ன சார் வருமானம் ஒன்றும் பெருசாலும் தெரியலையா அதற்கு தகுந்த செலவுகள் பண்ணிட்டு தவிர வருமானம் ஏறிட்டு தான் இருக்குது ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது அதே மாதிரி தொழிலில் நல்லா பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் தொழில் நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தொழிலில் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்குது தொழிலில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸு இந்த ராசிக்காரர்கள் வருமானத்திற்கேற்ற செலவுகளை சந்திக்கக்கூடிய ராசி போன வருஷம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா அந்த வருஷத்தில் சம்பாதிச்சிருந்தீங்க அப்படின்னா எட்டு லட்சரூவா மருத்துவ ரீதியான செலவுகளுக்கே பண்ணியிருப்பீங்க ஒரு ரெண்டு பேர் உங்களை வீட்டில் ஃபேமிலியில் சம்பாதிக்கிறீங்க பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிங்க அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபா உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து மொத்தமாக இருபது லட்சரூவா சம்பாரிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து ரூபா பக்கமாக நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான செலவுகள் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க ஆமாம் சார் நீங்கள் சொன்னது ரைட்டு தான் உண்மைதான் அப்படின்னா கீழே கமார்ஸ்ட்ஸில் பற்றி கொடுக்கேன் இல்லை நான் சொன்னதில் அமௌண்ட் அதிகமாக சொல்லி ஆனால் மருத்துவ ரீதியான செலவுகள் கண்டிப்பாக ஒரு ஓரளவு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு பண்ணியிருக்கீங்களே உங்களோட குடும்பத்துக்கு யாராவது நீங்கள் பண்ணி அதனால் அதனால மனசோர் விட்டுருப்பீங்க ஒரு அஞ்சு வருட காலமாகவே அந்த மருத்துவ ரீதியான செலவுகளும் மருத்துவம் அது இதுனே தான் உங்கள் லைஃப்பில் போய்ட்டுருக்கோம் அது போன வருடம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து மருத்துவமனையில் நீங்கள் இருந்திருக்கிறது வாய்ப்புகள் அதிகம் அதுனா இது இதுனா அதுன்னு நீங்கள் பாட்டு ஏதோ சிக்கல்லையே தான் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க அதான் தப்பிச்சு வரவே முடியலையே சார் என்னன்னே தெரியலையே சார் அப்படின்னா நீங்கள் வந்து இருப்பீங்க உங்களுடைய தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் எச்சரிக்கை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா தந்தை தாய் இரண்டு பேருக்குமே நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும் இரண்டு பேருடைய வண்டி வாகனங்கள்லேயும் கவனம் செலுத்தணும் வண்டி வாகனம் ஓட்டுறாங்க வயசானவங்க வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இப்போ தனுசு ராசியை குழந்தைகளாக கொண்டவர்கள் அவங்களோட தாய் தந்தையர் இருக்கீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தணும் குழந்தைங்க மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும் தனுசு ராசியாக இருக்க குழந்தைங்க மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும் தனுசு ராசியினுடைய குழந்தைகளுக்கு தனுசு ராசியில் இருக்கிறவங்களோட குழந்தைகள் அவங்களுக்கு கல்வி ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறோம் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் ஸோ இது மட்டும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஓகேவாக இருக்கும் நகைகள் வாங்குவதற்கான காலகட்டம் ஒன்று ரெண்டு நகை வாங்குவீங்க சீட்டு போட்டிருக்கோம் சார் இந்த மாதம் போய் இப்போ தான் சார் சீட்டு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நகையை சேற்றுவதற்கான ஒரு காலகட்டமாக இது நடந்துகிட்ருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசி ஆளுமைனா எந்தளவுக்கு ஒருத்தர் ஈஸியாக நீங்கள் வந்து கணிச்சிருவீங்க ஈஸியாக அவரை வந்து கேன்வாஷ் பண்ணிடுவீங்க ஈஸியாக அவர் நினச்சதை நீங்கள் வந்து நடத்த முடியும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணி அதை வந்து மூவ் பண்ணிடுவீங்க ஈஸியாக வேலை வாங்கிடுவீங்க உங்களுடைய பேச்சு திறமையும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸும் அப்படி ஸோ மற்றபடி இந்த தனுசு ராசிக்காரர்கள் உள்ள கல்லம்படம் இல்லாதவர்கள் அப்படின்னே சொல்லலாம் பெரிய ஒரு வில்லனா அப்படின்னு கேட்டால் வில்லன்னா ஒரு சைடு வில்லன் நீங்கள் பகைக்காத வரைக்கும் தனுசு ராசிக்கிட்ட யாரும் பகைச்சிக்காத வரைக்கும் அவர் ஹீரோ பகைச்சிக்கிட்டாருன்னா தனுசு ராசிக்காரர்கள் வில்லர் ஸோ அந்த மாதிரி தான் இருப்பார் சில நேரத்தில் நட்புதாக உயிர் கொடுப்பார் சில நேரத்தில் நம்பிக்கை துரோகத்தை பார்த்தார் அப்படின்னா அறவே ஒதுக்குவாங்க நிறைய துரோகங்களை சந்தித்த ராசி தனுசு ராசி நல்ல ஒரு மனம் கொண்ட ராசி தனுசு ராசி இந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஒரு மினிமம் ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் கொடுங்க தயிர் சாதமோ லமன் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒன்று ஒரு ஒரு சின்ன டிப்னியில் போட்டு கூட ஒவ்வொரு கரண்டி கொடுத்தீங்க அப்படின்னா கூட போதும் அவங்க அதை சாப்பிட்றதை நீங்கள் பார்க்கணும் தண்ணி கொடுங்க தண்ணி யாருக்காவது கொடுங்க இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே மனசு அப்படியே ரொம்ப ஈர்த்துரும் உங்களுக்கே அந்தளவுக்கு உங்கள் நன்மைகள் பெருகும் சரி என்ன சார் சம்பளத்துக்கு மேலே சம்பளம் இனிமேல் வரப்போகுது அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலை பண்ண போகிறீங்க நல்ல வருமானமும் இருக்க போகுது ஃபேமிலி பெருசாகிட்டு இருக்குது வண்டி வாகனங்கள் நிறைய போகுது வீடு கட்ட போகிறீங்க வீடு பெருசாகிட்டு இருக்குது ஸோ இதுக்கு மேலே என்ன தொழிலை பெருசு பண்ணுறீங்க லைஃப் செட்டில்டு அந்த மாதிரி தான் இருக்கும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா போதுமான தவிர எல்லாம் நடக்குது அப்படின்னா ஆணவத்தில் இருக்கக்கூடாது அது மட்டும்தான் மற்றபடி எல்லாமே நன்மைகளாக நடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதனால் பயப்பட தேவையில்லை வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷில் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் நம்ம சேனல் எதுவும் சப்ஸ்கிரப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாலும் பில்பன் மார்க்கம் பிரஸ் பண்ணிக்கோங்க பேஸ்புக்கில் பார்த்துக்கிங்கன்னா ஃபாலோ